அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக இந்த காணொலியை பார்க்கும் உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவுகளே, கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி பகுஜன் ஜமாத்தினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டு நாட்கள் கடந்தாலும் இந்த விவகாரம் தோண்ட தோண்ட பூதம் கிளம்புவதை போன்று பூதாகரமாகி இருக்கிறது. சதிகார கும்பல்கள் சதிவலையை பின்னப்பட்டு இந்த கொடூர சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். ஒரு த்ரில்லர் நாவலை, ஒரு கிரைம் சினிமாவை மிஞ்சும் அளவிற்கு இந்த கொடூரத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள் இந்த சதிகார கும்பல். இதில் வெக்கமும் வேதனையும் கொடுமையும் என்னவென்றால், இந்த கொலையில் பங்கு பெற்ற அத்துணை பேரும் வழக்கறிஞர்கள் என்பதுதான் வேதனை. அதை பற்றிய காணொலியைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, ஒரு அஞ்சு சம்பவத்தை சொல்றேன். இந்த அஞ்சு சம்பவத்தையும் அஞ்சு புள்ளிகளா வைங்க. இந்த அஞ்சு புள்ளிகளையும் ஒரே நேர்கோட்டுல இணைச்சு பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய த்ரில்லர் கிரைம் கொலைகார சதி திட்டத்தை நமக்கு தெல்ல தெளிவாக அம்பலப்படுத்தும். அந்த அஞ்சு சம்பவங்கள்: இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினெட்டு ஆற்காடு சுரேஷ் படுகொலை. அதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மே மாதங்களில் ஆருத்ரா நிதி நிறுவனம் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி மோசடி. அதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பழி சுமத்தப்பட்ட ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் சுமார் ஆயிரம் கோடி பெற்றதாக அண்ணாமலையின் மீது குற்றச்சாட்டு. நான்காவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங்கின் கொடூர படுகொலை. ஐந்தாவதாக அதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை எட்டாம் தேதி சென்னை மாநகர கமிஷனராக கமிஷனர் அருண் நியமனம். இதில் முதல் புள்ளியான ஆற்காடு சுரேஷ் படுகொலை. இந்த படுகொலை எதனால நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய வலதுகரமாக இருந்த தென்னரசு இரண்டாயிரத்தி பதினைந்தில் கொலை செய்யப்படுகிறார். அதற்கு காரணம் ஆற்காடு சுரேஷ் என்பது தெளிவாகிறது. எனவே அதற்கு பழிவாங்கும் நோக்கில் ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுகிறார். இந்த கொலையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் பாம் சரவணன் என்ற ரவுடிக்கும் தொடர்பு இருப்பதாக தனிப்படை போலீஸ் தெரிவிக்கிறது. இப்ப இரண்டாவது புள்ளியாக இருக்கக்கூடிய சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோசடி செய்த நிதி நிறுவனமான ஆருத்ரா நிதி நிறுவனம். இந்த நிதி நிறுவனத்தில் பாதிக்கப்பட்ட தனது ஆதரவாளர்களுக்காக ஆம்ஸ்ட்ராங் அந்த நிதி நிறுவனத்தை எதிர்க்கிறார், இவர்களுக்காக நியாயம் கேட்கிறார், பல எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறார். அதே வேளையில் ஏமாற்றம் செய்த, மோசடி செய்த ஆருத்ரா என்ற அந்த மோசடி நிறுவனத்திற்கு ஆற்காடு சுரேஷ் பாதுகாப்பாக அரணாக நிற்கிறார். மூன்றாவது புள்ளியான அண்ணாமலைக்கும் ஆருத்ரா என்ற அந்த நிதி நிறுவனத்திற்கும் பங்கு இருக்கிறது, அவர்களுக்குள் கூட்டணி இருக்கிறது, கூட்டு இருக்கிறது என்ற கூற்றிற்கு ஏற்றாற்போல் ஆயிரம் கோடியை பெற்றதற்காக இன்று வரை சான்று பகன்று கொண்டிருக்கிறார்கள். திருச்சி சூர்யாவும் அவரோடு இருந்த பலரும் அதை சான்றோடு நிரூபிக்க தயாராக இருக்கிறார்கள். அத்தோடு அந்த நிதி நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான ஹரீஸ் இந்த அண்ணாமலைக்கு மிக நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கிறார். அந்த ஹரீஷ் என்பவருக்கு நம்ம அண்ணாமலை பாரதிய ஜனதாவினுடைய அந்த மாநில விளையாட்டு பிரிவுல மாநில செயலாளராக பொறுப்பு கொடுக்கிறாரு. அவரோடு நெருங்கி நிற்கிற போட்டாவை வலைதளங்களை பகிர்றாரு. இதை அன்றைக்கே காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த அழகிரி ஒரு நேர்காணல சொல்லும் போது அண்ணாமலையை விசாரிங்க, இந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்துல ஏற்பட்ட மோசடிக்கும் அதற்கு உடந்தையாக இருந்த எல்லா குற்றவாளிகளுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கு, எனவே நீங்க அண்ணாமலையை விசாரிச்சீங்கன்னா இந்த நிதி நிறுவனத்துல செஞ்சிருக்கக்கூடிய எல்லா மோசடி குற்றச்சாட்டுகளுக்கும் யாரெல்லாம் காரணமோ அவர்களெல்லாம் அவருடைய பட்டியலெல்லாம் அண்ணாமலைகிட்ட இருக்கும். எனவே இந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில நீங்க அண்ணாமலையை விசாரிக்கணும்னு சொல்லி அன்னைக்கே காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அழகிரி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். ஏன் இப்ப வரைக்கும் சசிகாந்த் செந்தில் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில பேசும்போது கூட அவர் ஆணித்தரமா சொல்றாரு, தயவு செஞ்சு அந்த ஆருத்ரா மோசடி வழக்கை விசாரிங்க, அதை கண்டுபிடிங்க, அதுல இருக்கிற குற்றவாளிகளை பூரா தோண்டி எடுங்க, உங்களுக்கு இன்னும் பல குற்றவாளிகள் கிடைப்பாங்க, பல குற்றவாளிகளுடைய பட்டியல் உங்களுக்கு கிடைக்கும், அதுல குறிப்பா அண்ணாமலைக்கு பங்கு இருக்கு, இதுல அண்ணாமலையுடைய பங்கு என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும், எனவே தயவு செஞ்சு ஆருத்ராவின் பக்கம் உங்க விசாரணையை முடுக்குங்க என்பதாக சமீபத்திய பேட்டி வரை சசிகாந்த் செந்தில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அந்த காணொலியை பாருங்க.
இல்லை, நான் மறுபடியும் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆருத்ரா மேட்டருக்கும் இந்த கொலைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அது வந்து பரவலாக இது விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே அது தெரியுது. போலீஸும் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பல பாஜகவின் நிர்வாகிகள் கலந்து அதில் இன்வால்வ்டா இருக்காங்க. இந்த ஆருத்ரா மேட்டரை எடுத்தாலே இது பின்னாடி இருக்கும் பல கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் வெளியே வரும். வரப்போகிற காலங்களிலும் அதை தவிர்ப்பதற்கு இந்த ஆருத்ரா மேட்டரை என்கொயரி பண்றது ரொம்ப முக்கியம். இந்த மேட்டரை சொன்னதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப அளவு மீறி தனி மனித தாக்குதலை தாக்குதலை ஆரம்பிச்சார். அது வந்து அது உள்ள ஏதோ இருக்குன்றது நமக்கு புலப்படுது.
இப்ப நான்காவது புள்ளியாக இருக்கக்கூடிய ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை. இந்த படுகொலையை அரங்கேற்றி இருப்பவர்கள் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இந்த படுகொலைக்கு சூத்திரதாரியாக திட்டம் தீட்டுபவர்களாக இருந்தவங்கல்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு வழக்கறிஞர்களாக இருந்திருக்காங்க, வக்கீல்களாக இருக்கிறாங்க. நமக்கு பெரிய அச்சத்தை கொடுக்கிற விஷயம் இது ஒண்ணுதான். அதனாலதான் நம்ம தலைப்புல கூட இதை வச்சோம், ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அனைத்து கட்சி வழக்கறிஞர்கள், அனைத்து கட்சி வக்கீல்கள், எல்லா கட்சிக்காரருடைய வக்கீல்களும் இந்த கொலையில பங்காற்றிருக்காங்க, மூளையாக செயல்பட்டிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர் அருள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருவல்லிக்கேணி பகுதி இணை செயலாளர் வழக்கறிஞர் மலர்கொடி, தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாணவரணி துணைத் தலைவர் ஹரிஹரன், இவர்களோடு சம்பவம் செய்வதில் மிகவும் கெட்டிக்காரரான சம்போ செந்தில் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர், இவர்களோடு பாரதிய ஜனதாவின் வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய துணை தலைவி அஞ்சலை என்று சொல்லக்கூடிய இந்த ரவுடி கூட்டமெல்லாம் சேர்ந்துதான், இந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஒரு கொடூர திட்டத்தை தீட்டி ஆம்ஸ்ட்ராங்க படுகொலை செஞ்சிருக்காங்க. நாங்க வழக்கறிஞர்கள் என்பவர்கள், வக்கீல்கள் என்பவர்கள் யாரா இருக்கணும் இந்த பொதுமக்கள் ஆசைப்படுவாங்க. குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு குற்றவாளி கூண்டுல ஏத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா மிகப்பெரிய குற்றத்தை அரங்கேற்றதற்கு, படுகொலையை அரங்கேற்றம் செய்வதற்கு இந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருப்பதுதான் அவலத்திலும் அவலம், கொடுமையிலும் கொடுமை, கேவலத்திலும் கேவலம். இப்ப முதல் புள்ளியான ஆற்காடு சுரேஷுடைய படுகொலை, ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி, மூன்றாவது புள்ளியான அண்ணாமலைக்கு ஆருத்ரா நிதி நிறுவனத்தோடு தொடர்பு, நான்காவது புள்ளியாக அனைத்து கட்சி வழக்கறிஞர்கள் சதியோடு அரங்கேறிய ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. இப்ப எல்லாமே நிறைவேறிடுச்சு. நான்கு புள்ளிகளை நீங்க இணைச்சு பாருங்க.
கடைசியா இப்ப நம்ம கிளைமாக்ஸுக்கு வரணும்ல, அதற்கு தீர்ப்பு என்ன, இதை எப்படி தெளிவுபடுத்துறது வரணும்ல, ஒவ்வொன்றுக்கும் என்ன சங்கிலி தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும்ல. இதையெல்லாம் பார்ப்பதற்காகத்தான் ஐந்தாவது புள்ளியாக ஜூலை எட்டாம் தேதி கமிஷனர் அருண் நியமனம். இப்பொழுது சென்னை போலீஸ் கமிஷனராக பதவியேற்றிருக்கும் இந்த அருண் என்பவர் எப்படிப்பட்டவர்? அதற்கு ஒரு சிறிய முன்னோட்டம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க பகுதி, எங்களுடைய மாவட்டமான திருப்பூர்ல துவங்கப்பட்ட பாசி என்ற அந்த நிதி நிறுவனம் அவர்கள் செஞ்ச கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒரு பேர்கிட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி அளவுக்கு மோசடி செஞ்ச அந்த பாசி என்ற அந்த நிதி நிறுவனத்தை சூறையாடின பெருமை இந்த கமிஷனருக்கு இருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரிகளையும் கைது செஞ்சு ஆயுள் தண்டனை பெற்றுக் கொடுத்த பெருமை இந்த கமிஷனருக்கு இருக்கு. இதற்கு உடந்தையாக இருந்த தன்னுடைய மேல் அதிகாரிகளையும் சக அதிகாரிகளையும் கைது செய்து பரபரப்பை ஏற்படுத்திய பெருமை இந்த கமிஷனருக்கு இருக்கு. அந்த நேரத்துல திருப்பூர்ல, ஏன் தமிழ்நாடு முழுக்கவே இந்த நிதி நிறுவன மோசடி மிகவும் பரபரப்பா பேசப்பட்ட சமாச்சாரம். அப்ப திருப்பூர்ல எஸ்பியா இருந்தவர் தான் இன்னைக்கு சென்னையில கமிஷனரா, போலீஸ் கமிஷனரா பதவி ஏற்றிருக்கக்கூடிய இந்த கமிஷனர் அருண். அதோட இரண்டாயிரத்தி பதினாறு வாக்குல திருச்சியில சட்டவிரோதமா லாட்டரி கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தப்ப அந்த லாட்டரி அதிபர்களையும் அதற்கு துணையாக இருந்த சுமார் முப்பது பேரையும் ஒரே ராத்திரியில கைது செஞ்சு அவர்களுக்கு குண்டாஸ் போட்டவர், குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்த பெருமையும் இந்த கமிஷனர் அருணுக்கு உண்டு. இந்த சாதனைக்குரிய போலீஸ் கமிஷனர் அருண் தற்பொழுது நூத்தி பத்தாவது போலீஸ் கமிஷனராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார், பதவியை பெற்றிருக்கிறார். இந்த நான்கு புள்ளிகளையும் இணைத்து இதில் யார் உண்மையான குற்றவாளிகள், இதில் யாரெல்லாம் அரசியல் பின்புலத்தோடு இந்த கொலைக்கு துணையாக நின்றிருக்கிறார்கள், உடந்தையாக இருந்திருக்கிறார்கள், யாரெல்லாம் இந்த கொலையின் பின்னணியில் இருக்கிறார் என்பதை இந்த புள்ளிகளை எல்லாம் இணைத்து பத்திரிகையாளர்களுக்கு அவர் அளித்திருக்கும் நேர்காணலை பாருங்களேன்.
சார், ரவுடிகளை ஒழிப்புன்னு சொல்லியிருக்கீங்க, என்கவுண்டர் அது மாதிரி எதிர்பார்க்கலாமா?
என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது. ம்
இல்லை வாய்ப்பு இருக்கா?
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்குவோம்.
அவருடைய பேட்டியை பார்த்தீங்களா? அவருடைய ஸ்டைல்லையே இந்த குற்றவாளிகளுக்கு, ரவுடிகளுக்கு அவர்களுடைய பாஷையிலேயே நடவடிக்கையை நான் ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லி அவருடைய என்கவுண்டர் வேட்டையை துவங்கியிருக்காரு. முதல் விக்கெட்டாக ஒரு குற்றவாளிய என்கவுண்டர் செஞ்சு தன்னுடைய வேட்டையை ஆரம்பிச்சிருக்காரு. எல்லா புள்ளிகளையும் இணைத்து எல்லா குற்றவாளிகளையும் கண்டுபிடித்து இந்த கொலைக்கு யார் யார் எந்த வகையில் காரணம் என்ற அத்தனை முயற்சிகளையும் அவிழ்ப்பாரா கமிஷனர் அருண் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.